ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட ஒரு ஆரி ப்ளவுஸ் கூட இல்லைன்னு கவலைப்படுறீங்களா? அப்போ நீங்கள் தாராளமாக இந்த ஒர்க்கை ட்ரை பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் தான் நான் ஒர்க் பண்ண போகிறேன். பாருங்கள், ப்ளைன் ப்ளவுஸ் இது வேறு ஒருத்தவங்கிட்ட ஸ்டிச் பண்ணிவிட்டு என்கிட்ட கொடுத்துருந்தாங்க. பிகினர்ஸ் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தே பார்ட் டைமாக ஜாப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மேலே தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களே உங்களை கைட் பண்ணுவாங்க. என்னோடய மோஸ்ட்லி வீடியோஸ் வந்து நீங்களே உங்களுக்கு மணி ஏர்ன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஸ்டிச் பண்ண தெரியாதவங்க இது மாதிரி பார்ட் டைம் ஜாபில் கூட நீங்கள் மணி ஏர்ன் பண்ணலாம். நீடில் நம்பர் 11 தான் எடுத்திருக்கேன். 11ஆம் நம்பர் ஊசியில் மட்டும்தான் சுகர் பீட்ஸ் போகும். இல்லைன்னா 10ஆம் நம்பர் எடுத்துக்கோங்க. இப்போது நான் ஒவ்வொரு கிளிப் ஸ்டோனாக 1 இன்ச்சு கேப்புக்கு தான் ஒட்டியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு கிளிப் ஸ்டோனில் இது மாதிரி நீடில் எடுத்துகிட்டு 3 mm பால் பீடை வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் 4 mm கூட யூஸ் பண்ணலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு கேப்புக்கு கூட ஒரு டாட் வச்சுக்கோங்க. 1 இன்ச்சு கேப்புக்கு நீங்கள் கிளிப் ஸ்டோன் ஒட்டியிருப்பீங்க. அதுக்கு இடையில வந்து இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஒரு வீட் பீட், ஒரு சுகர் பீட். வீட் பீட் இல்லைன்னா ரைஸ் பீட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போது இதை வந்து வி ஷேப்புக்கு நம்ம ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் கரெக்டான ஒரு அழகான ஒரு புட்டா கிடைக்கும். ஸோ இப்படி மாதிரி புட்டா ஸ்டிச் பண்ணிக்கோங்க. வி ஷேப்பில் ஸ்டிச் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த இடத்துல நீடில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணீங்களோ அதே இடத்துல நீடில் பேக் சைடு இது மாதிரி கொண்டு போங்க. திரும்பவும் அதில் ஒரு வீட் பீட், ஒரு சுகர் பீட் எடுத்துக்கோங்க. இப்போது இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு வி ஷேப்புக்கு நடுவில் வந்து திரும்ப நீடில் கொண்டு போங்க. கொஞ்சம் மேலே ஒசத்தி கொண்டு போங்க. அப்போ தான் இது மாதிரி அழகான ஒரு புட்டாஸ் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக பொறுமையாக ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஃபினிஷிங்கை பார்க்குறப்போ அடுத்தடுத்து இது மாதிரி பண்ணி கொடுக்கணும்னு தோணும். இது நான் ஸ்டிச் பண்ணுற மூணாவது ப்ளவுஸு. ஏன்னா இந்த டிசைன் நிறைய பேருக்கு பிடிச்சிருந்து ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணி தான் கேட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இவ்வளோ நெருக்கமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் பார்க்குறதுக்கு நல்ல பெர்ஃபெக்டாக இருக்கும். பேக் சைடு இப்படி தான் இருந்துச்சு. இது ஆரி ஒர்க் கிடையாது, normal needle work. So thread கண்டிப்பாக கொஞ்சோண்டு வெளியே தெரிய தான் செய்யும். ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா அங்கங்கே புட்டாஸ் கூட கொடுத்துருந்தேன். நீங்கள் கழுத்துக்கும் வேணால் இது மாதிரி கொடுக்கலாம். ஒரு 3 mm பீட், அதுக்கு ரெண்டு சைட்லேயும் சுகர் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். பார்ட் டைம் ஜாபோட நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவை இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.